ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல உபவாச நாளில் ஆண்டவரே காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் இந்த இடத்தில் ஆண்டவரே எப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. உம்முடைய மகிமையின் ஆண்டவரே மகிமையினால் நிரப்புகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் ஆண்டவரே ஏசப்பா ஏறெடுக்கிறதான எல்லா ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு கர்த்தாவே நீர் பதில் தருகிற நல்ல தெய்வமாயிருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கின பரிசுத்த ஆவியானவர் மேல் வீட்டு அறையிலே ஆண்டவரே எழும்பின பரிசுத்த ஆவியான அப்போஸ்தலர் நாட்களில் ஆண்டவரே அப்பா நீர் உலாவின பரிசுத்த ஆவியானவர் ஏசப்பா, எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல ஏசப்பா எப்பொழுது ஆண்டவரே அசைவாடி கொண்டிருக்கிறீரே உமக்கு நன்றி ஏசப்பா. துதிக்கிறோம் அப்பா. நீ நல்லவர் வல்லவர் ஆண்டவரே, நீர் போதுமான புதுமையான பாதுகாப்பவர், பரிகாரிய கர்த்தர், காயம் கட்டுகிறவர் அப்பா. ஆண்டவரே கடந்த நாட்கள் முழுது ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை அதிசயமா அற்புதமான எவ்வளவு பலவீனங்கள், எவ்வளவு போராட்டங்கள், சத்துடைய கிரியைகள், நாச மோசங்கள் ஆண்டவரே எவ்வளவு ஆண்டவரே வந்ததுண்டு. கண்ணை தண்ணீருக்கு காலிடத்திலே ஆத்துமாவை மரணத்திற்கு ஆண்டவரே எல்லாவற்றிற்கு தப்புவித்த ஆண்டவரே தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்த ஆண்டவரே உடுக்கோடைய ஆகாரம் தந்தவரே ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே யாக்கோபு சொன்னது போல ஆண்டவரே உடுக்க உட ஆண்டவரே உடை உண்ண ஆகாரம் தந்தால் நான் ஒவ்வொரு நாள் ஆண்டவருமே துதிப்பேன், பாடுவேன், உம்மை மகிமைப்படுத்துவேன், உமக்கு பலி செலுத்த சொன்னது போல இந்த நாட்களில் ஏசப்பா உமக்கு கோடி நன்றி பலிகள் ஏறடிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே துதி பலிகள் ஏறடிக்கிறோம் அப்பா. இத்தனை பேர் கொடுக்கப்பட நல்ல சிலாக்கியத்தை எள்ளி தந்த ஆண்டவர் ஒரு சில பேரால் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உபவாசிக்க ஜெபிக்க தேசங்களுக்காக சபைகளுக்காக அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக விசுவாச குடும்பங்களுக்காக ஊழியர்களால் ஆண்டவர் ஊழியர்களுக்காக ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க ஆண்டவரே நீ கிருபை செய்தீரப்பா. உமக்கு நன்றி ஏசப்பா. பாடல் பகுதியிலே ஏசப்பா நீர் ஆண்டவர் பிரசன்னமானதற்கு உமக்கு நன்றி. ஜெப பகுதியிலே ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை அப்பா தொட்டீரே, அபிஷேகித்தீரே ஏசப்பா. சமாதானத்தை கொடுத்தீரே, சந்தோஷத்தை கொடுத்தீரே, விடுதலை கொடுத்தீரே, ஆறுதலை கொடுத்தீரே, தேறுதலை கொடுத்தீரே அப்பா. ஆண்டவரே அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உமக்கு நன்றி. பலி துதி பலி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறப்பா. நீர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் நல்ல ஆண்டவரே ஏசப்பா. எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன், கரம் பிடித்தவர், கடைசி வரை இறுதி வரை எங்களை ஆண்டவர் நடத்தி செல்கிறார் நல்ல தகப்பனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவர் எல்லா தகப்பன் தாயை காட்டிலும் நீர் மேலான தகப்பனும் தாயுமாய் இருந்து எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருந்து ஏசப்பா அதிசயமா நடத்தி வருகிற மேலான கிருபைகளுக்கு உமக்கு நன்றி ஏசப்பா. நீ இல்லாத நிலைமை கூட ஏசப்பா நீர் இருக்கிறவராகவே இருந்த ஆண்டவரே அப்பா நீர் நடத்தி கொண்டு வருகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. விசேஷமா எத்தனையோ ஜனங்கள் உண்டு ஆண்டவர், ஆனால் ஒரு சில பேரால் நாங்கள் ஒரு மனப்பட்டு இந்த இடங்களில் ஆண்டவர் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தாவே நீர் பதில் தருவீராக. ஒரு எஸ்தரை போல, ஒரு மொர்தெகாயை போல ஆண்டவரே அப்பா, ஒரு தாவீதை போல, ஒரு ஆகாரை போல, ஒரு அன்னாளை போல, ஒரு தானியேலை போல ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற ஆண்டவர் நாங்கள் ஆண்டவர் வேலை ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபி குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஜெபிக்கிற ஆண்டவரே எல்லா ஜெபத்துக்கு பதில் தாங்க ஆண்டவரே. அழிந்து போகாதபடி ஏசப்பா திறப்பிலே நின்ற ஆண்டவரே எஸ்தரை போல, ஒரு மொர்தெகாயை போல, ஒரு ஜனங்களை போல நாங்கள் அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக தேசத்திற்காக ஆண்டவரே நாங்கள் இன்னும் ஆண்டவரே திறப்பிலே நின்று ஒவ்வொரு நாளும் உமக்காக எழும்பி பிரகாசிக்க உம்முடைய சமூகத்தை காத்திருந்து ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தாவே நீ கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே ஆண்டவரே நடைபெற்ற ஆண்டவரே எலெக்ஷனுக்காக ஜெபிக்கிறோம், நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான ஆண்டவரே தேர்தலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஏசப்பா.
எந்த ஆண்டவரே கள்ளத்தனங்கள் ஆண்டவரே இதிலே ஆண்டவரே எழும்பாதபடி ஏசப்பா, எந்த சத்துடைய கிரியைகளும் எந்த மனுஷிக ஆவிகளும் இதில் எழும்பாதபடி கர்த்தாவே நீ தாமே நல்ல முறையில் நடந்து முடித்த ஆண்டவரே ஏசப்பா, நல்ல ஒரு ஆண்டவரே மகனை கர்த்தர் தருவீராக ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. காலங்களை சமயங்களை மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தி வச்ச பரிசுத்த ஆவியானவர், தேசத்திற்கு ஏற்ற ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே ஜனங்களை கர்த்ததாமே நீர் மாற்றி ஆண்டவரே தரும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவர் நல்ல ஒரு ஆண்டவரே பிரதமர் எங்களுக்காக நீர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எப்படியோ ஆண்டவரே இந்த பத்து வருட ஆண்டவர் ஆண்டுகள் பார்க்கும்போது எவ்வளவோ போராட்டங்கள் ஏசப்பா, எவ்வளவோ மரணங்கள் ஆண்டவரே ஏசப்பா, எவ்வளவோ ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. காரியங்கள் நடந்ததை நாங்கள் கண்கூடாய் எவ்வளவோ செய்தியினூடாக நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. இனி இப்படிப்பட்ட ஆண்டவரே எந்த பிரச்சனைகளோ போராட்டங்களோ இந்த மக்களுக்கு ஆண்டவரே வராதபடி கர்த்தாவே நீ தாமே நல்ல ஒரு ஆண்டவரே பிரதமரே உண்மை அறிந்த பிரதமரே கர்த்தரவே நீர் ஆண்டவரே எங்கள் தேசங்களுக்காக எங்கள் தமிழ்நாட்டிற்காக இந்திய தேசத்துக்காக கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். சுவிசேஷம் அறிவிக்கப்படணும் ஆண்டவரே, ஆலயங்கள் கட்டப்படணும் ஏசப்பா. இன்னும் ஏழைகளுக்கு உதவி செய்யணாப்பா, நல்ல வேலை வாய்ப்புகளை நல்ல திட்டங்களை கொடுங்க ஆண்டவரே. மதுபான கடைகள் எல்லாம் அடைக்கப்படணும் ஏசப்பா. ஆண்டவரே போதை வஸ்துக்கள் தயாரிக்கிற கம்பெனிகள் மூடப்படணும் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற நீர் அப்படி செய்ய போற நாங்கள் விசுவாசிக்கிறப்பா. நாங்கள் கூட ஆண்டவரே ஏசப்பா ஒரு மனதோடு ஏசப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நல்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த தேசத்தை அழிந்து போற ஆத்துமாக்களை விக்கிர ஆராதனை செய்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போற சித்தம் அல்ல அப்பா. ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திர உண்மையான தெய்வம், மெய்யான தெய்வ, ஜீவனுள்ள தெய்வம். இடையே பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, தீராத வியாதிகளுக்காக, இடையே போராட்டங்களுக்காக ஒரே ஒரு தெய்வம் வந்ததுண்டானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் உணர்ந்து உமக்காக வாழ, உமக்காக அர்ப்பணிக்க, உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்பட ஆண்டவரே புத்தியுள்ள ஆண்டவரே ஐந்து கன்னிகைகளைப் போல கர்த்தாவே ஒவ்வொரு மாற கர்த்தாவே நீ கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவர் விசேஷமாக வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம், வாலிப தம்பி தங்கச்சிமார்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள எந்த போதை வஸ்துகளோ பிரிய இல்லாத செல்லினாலும் நெற்றினாலும் இன்டர்நெட்டினாலும் இன்னும் ஆண்டவரே பலவிதமான போதை வஸ்துக்களினால் ஆண்டவரே சிறு பிள்ளைகள் முதல் ஆண்டவரே பெரியோர்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே அழிந்து போகிறார்கள் ஏசப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை பிசாசானவர் வஞ்சிக்காதபடி எந்த சிந்தனையோ எந்த இருதயத்தை ஆண்டவரே எந்த மொழி ஆண்டவரை பாதிக்காதபடி ஏசப்பா, எந்த கெட்ட சிந்தனையும் வராதபடி ஏசப்பா. தேசத்து வாலிப பிள்ளை நீங்கள் சபையின் வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொருவரே கர்த்தர் எங்களை விசுவாசப்பட்டு இருக்கிற வாலிப பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாட்களில் ஒரு ஆண்டவரை சாத்ராக் மேசாக் ஆபேத்தை போல, ஒரு யோசேப்பை போல, ஒரு தானியேலை போல, ஒரு எஸ்தரை போல, ஒரு தெபொராளை போல ஒரு சிம்சோனை போல ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் ஆண்டவரே மனம் திரும்பி வாழ கர்த்தாவே நீ கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்காக தியானி செய்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே சபைக்கு சங்கத்துக்கு தேசத்திற்கு அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுக. கை குழந்தைகளை எல்லாம் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள. எந்த பலவீனங்களோ போராட்டங்களோ பிள்ளைகளுக்கு வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னும் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத சகோதர வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம். குடித்து வெறித்து பணங்களை வீண் விரைக்கிற சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம். விக்கிர ஆராதனை செய்கிற சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேசி நீ தாமே ஆண்டவரை குடும்பமா ஆராதிக்க கர்த்தாவே நீ கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இன்னும் பலவிதமான பிரச்சனைகளோடு, பாரங்களோடு, கவலைகளோடு, கண்ணீர்களோடு ஆண்டவரே பலவிதமான போராட்டங்களோடு, அன்பு ஐக்கியம் இல்லாதபடி, சமாதான சந்தோஷம் இல்லாதபடி, ஒருமனை இல்லாதபடி, ஒற்றுமை இல்லாதபடி இருக்கிற குடும்பங்களில் ஒரு மனிதர் ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவீராக. சமாதானத்தை, சந்தோஷத்தை, அன்பு, ஐக்கியத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாய் கர்த்தர் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா போராட்டங்களை கர்த்தர் மாற்றுங்க. பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியில, வீடுகளில் இந்த இடத்தில் யாராவது பலவீனத்தோடு வந்திருப்பார்களாகி முதிர் வயதான ஒவ்வொருவரும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அல்ல சரத்தை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுங்க. முதிர் வயது பசுமை புஷ்டிமாய் முதிர் வயதில் கரித்தந்த ஆண்டவரே பசுமை புஷ்டிமா மாற்றி சொன்ன கர்த்தர் இந்த நாட்கள் ஒவ்வொருவருக்கு ஆண்டவரே முதிர் வயதான நாட்களில் தன்னுடைய வேலைகளை செய்ய, தன்னுடைய கடமைகளை செய்ய கர்த்தாவே ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி, பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் பலப்படுத்த, ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்த உம்முடைய பிள்ளைகள் சாட்சியாக என் ஆண்டவரே வருகிற நாட்களில் சாட்சியாக எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் பாரங்களை கர்த்தர் மாற்றுவீராக. நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட வெளியில் ஆசீர்வாதம் கூட மாப்பி செய்கிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டு சொன்னது போல இந்த பிள்ளைகள் கைது செய்கிற தொழில்கள், வியாபாரங்கள், வேலைகள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை கொடுத்து கடன்களை அடைக்க என் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவர் ஊழியத்தை தாங்குற பிள்ளைகளை, ஊழியத்தை நேசிக்கிற பிள்ளைகளா, ஊழியத்தை கொடுக்கிற பிள்ளைகளை இன்னும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நான் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடி உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள் சொன்ன வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிறவர்களே எல்லாரும் என்னைக்கு வாருங்கள் சொன்ன இந்த நாட்கள் இந்த இடத்தில் வந்திருக்கிற உடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள், என்னென்ன வேண்டுதல்களுக்காக உடைய சமூகத்தை ஜெபித்தார்கள் என்பதை கர்த்தர் அறிகிறீர். ஒவ்வொருடைய ஜெபங்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதிலை கொடுத்து ஆண்டவரை திரும்பி போகும்போது வந்த நல்ல சொல்லத்தக்க ஆண்டவரே கர்த்தருக்கு அற்புதம் செய்தார் என்ற அநேக சாட்சிகள் எழுப்ப அந்த கிருபையின் வர நாட்கள் எல்லா பிள்ளைகளும் இந்த உபவாச ஜெபத்திற்கு கொண்டு வாங்க ஆண்டவரே. எந்த போராட்ட பிரச்சனைகள் மாற வேண்டிய வகை பிசாசுடைய கிரியைகள் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் தான் போகும், மற்ற எந்த விதத்தில் போகா சொன்னது போல எந்த பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் உபவாசத்துல போக என்பதை நம்பி வந்த ஆண்டவரை ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள அந்த கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வேத வாசிப்புகள், ஜெப குறிப்புகள் எல்லாவற்றும் உம்முடைய தயவுள்ள கரம் இருக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு பலத்த இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென்.